ஹாய் நெட்டிசன்ஸ், இது U3 Cinema. அப்படின்னா உலக சினிமா, உன்னத சினிமா, உல்டா சினிமா. இப்படி சினிமாவை வந்து மூணு வகையாக பிரித்து ஒவ்வொரு வெரைட்டிலையும் ஒவ்வொரு படத்தை அறிமுகப்படுத்துகிற ப்ரோக்ராம். உல்டா சினிமாவில் நம்ம பார்க்க போகிற படம் ஜூலி கணபதி. தமிழ் சினிமாவில் பாலுமகேந்திரா எத்தனையோ அற்புதமான படைப்புகள் கொடுத்துருக்காரு. ஆனால் தான் ரசித்த வெளிநாட்டு திரைப்படங்களோட தாக்கத்தை வந்து அவர் அப்படியே வந்து சில படங்களில் கொடுத்துருக்காரு. ஆனால் இப்போ இந்த எபிசோடில் நம்ம எடுத்திருக்க படம் ஜூலி கணபதி.
என்னாச்சு?
என்னாச்சா என்னாச்சா? பொட்டு பொட்டு சொல்லுமா உனக்கு? வேலை வேலைக்கு வக்கனையா சமைச்சு போடுறேன், பெத்த மாதிரி பக்கத்துல இருந்து அது ஊட்டி வேற விடுறேன். உன் உடம்பு தொடச்சு உன் பீமத்துறத்தை எடுத்து ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செஞ்சா நீ உட்கார்ந்த இடத்துலயே என்ன அதிகாரம் பண்றியா?
90ல் அமெரிக்காவில் வெளிவந்த த்ரில்லர் ஃபிலிம் தான் மிசரி. இந்த மிசரி படத்தை ஃப்ரேம் பை ஃப்ரேம் அப்படியே உல்டா பண்ணியிருப்பார் இயக்குனர் பாலுமகேந்திரா.
பாவம், நீ நாள் கணக்கா இந்த ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கேன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
I know you've been out.
நீ ஏ ரூம்க்கெல்லாம் போயிட்டு வந்திருக்க.
ஓ ரூமுக்கு.
You've been out of your room.
சும்மா சொல்லக்கூடாது, நல்லதா நடிக்கிற.
நீ என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
Paul,
அங்க என்ன தேடுற பாலு? இதையா?
is this what you're looking for?
ஏன்பா இது என் சமையல் கட்டுல இருக்க வேண்டிய கத்தி, நேத்து இது கிடைச்சது.
I know you've been out twice, but last night I found your key.
இதானே உன் மாத்து சாவி?
ஒரு அப்நார்மலான லேடி தன்னோட ஃபேவரட் நாவலிஸ்ட், அவர் ரொம்ப பெரிய பாப்புலரான ஒரு நாவலிஸ்ட் அவர், அந்த நாவலிஸ்ட்டை கிட்னாப் பண்ணுறாங்க. அவங்க ஏன் கிட்னாப் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஏற்படுற விளைவுகள் என்ன அப்படின்னு சொன்ன படம் தான் மிசரி.
என்ன டபாய்க்கிறியா?
Sorry, Paul, this is all wrong.
என்ன ஜூலி?
இதான் உன் எழுத்தா?
You'll have to do it over again.
ஏ
கச்சா முச்சான்னு ஏதோ கடமை கடிச்சு தள்ளிருக்க.
It's not worthy of you.
இதுல ஒரு சீன்ல கூட உன் முத்திரை இல்ல.
Throw it all out, except for that part of naming the gravedigger after me.
இத பாரு, நான் ஒண்ணும் முட்டாள் இல்ல, உன்னோட நம்பர் 1 ரசிகை
You can leave that.
ஜூலி, நான் என்ன?
Have you all got amnesia?
மிஸ்டர் தென்காசி பாலகுமாரன்.
They just cheated us!
மிசரி படத்தில் நாவலிஸ்ட், அதே ஜூலி கணபதி படத்தில் சீரியல் ரைட்டர். இது வந்து சின்ன சேஞ்ச் பண்ணியிருப்பார். ஆனால் அந்த அப்நார்மல் லேடி இருக்காங்க இல்லையா, அச்சு அசலாக அதே மாதிரி அந்த கேரக்டரை அதே உடலமைப்போட நம்ம சரிதாவை அந்த இடத்துல கொண்டு வந்திருப்பார்.
கொல்லல மாட்டானுங்க அவனுங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்குன்னு தனியா ஒரு ட்ரீட்மெண்ட் வச்சிருந்தானுங்க. அது பேர் கூட நல்லா இருக்கும், முட்டி தட்டல்.
ஜூலி வேண்டாம், ப்ளீஸ். No Julie, no
ஒண்ணு ஆதியா, சும்மா லேசா 2 தட்டு, ஒரே செகண்ட்ல முடிஞ்சிரும்.
no.
ஆனால் நடிகை கேத்தி பேட்ஸ்க்கு இணையாக செம்மையாக பின்னி எடுத்திருப்பாங்க நம்ம சரிதா. அதுதான் ஒரே ஆறுதலான விஷயம்.
செத்தணும் போல இருக்கு பாலு.
உன்னத சினிமாவில் இப்போ அறிமுகப்படுத்த போகிற படம் Uthiripookal. 80களில் நம்ம தமிழ் சினிமா ஃபார்முலாவில் சிக்கி தவிச்சிட்டு இருந்தது. அந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமாவை உலகத்தரத்தில் உயர்த்தின சில முக்கியமான படங்களில் ஒன்று தான் Uthiripookal. இந்த உன்னத சினிமாவோட கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், ஒளிப்பதிவு இந்த மாதிரி விஷயங்களை வந்து பிரித்து மேயணும்னா சினிமாவில் தனியாகவே PhD முடிச்சிருக்கணும். அந்த போர்ஷனுக்கு நம்ம போக வேண்டாம். ஒரு தமிழ் சினிமா ரசிகராக இருந்துட்டு இந்த படத்தை நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலன்னா உங்களை மாதிரியான ஒரு துரதிருஷ்டசாலி யாருமே கிடையாது. தொடர்ச்சியாக உலக சினிமா பார்க்குறவங்க கிட்ட போயிட்டு நல்ல ஃபிலிம்ஸோட ஒரு லிஸ்ட் கொடுங்கன்னு கேட்டால் அதில் இருக்கிற ஒரு முக்கியமான படம் பியானோ டீச்சர். அந்த பியானோ டீச்சரை டைரக்ட் பண்ண மைக்கேல் ஹேனக் அப்படின்ற இயக்குனர் தன்னோட 70வது வயசில் டைரக்ட் பண்ண படம் தான் Amour. அமூர்னா பிரெஞ்சு மொழியில் நேசம், காதல்னு அர்த்தம். இது ஒரு அற்புதமான ஆழமான காதலை சொல்கிற ஒரு படம். ஆனால் இங்கே காதலர்களாக இருக்கிறது வயசான தம்பதிகள். பொதுவாக சில படங்களை பார்க்கும்போது அதில் இருக்கிற சில கேரக்டரோட நாம் ஒப்பிட்டு பார்ப்போம். ஆனால் அந்த மாதிரி இந்த படத்தில் இருக்கிற கேரக்டரை நாம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்போ கிடைக்கிற பெயினை உங்களால் டாலரேட் பண்ணவே முடியாது.
Coucou, c'est moi. Anne. Qu'est-ce qui se passe? Anne, qu'est-ce qui se passe?
Cannes, ஆஸ்கார்னு நிறைய விருதுகளை குவிச்சிருக்க இந்த படத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு வர ரெண்டு ஃபீலிங்ஸை தவிர்க்கவே முடியாது. ஒன்று, நாம் நம்ம பேரண்ட்ஸை சரியாக கவனிச்சுக்கிட்டு இருக்குமா அப்படின்ற சந்தேகம் கலந்த குற்ற உணர்வு. இன்னொன்று, நாம் வயசான காலத்தில் நம்ம பார்த்துக்கிறது யாருமே கிடையாதுன்னா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு விதமான பய உணர்வு.
No, it's not okay. Qu'est-ce qui se passe?